Mind Blowing Vellore.
வணக்கம். நமது தமிழக அரசின் பல்வேறு திட்டங்கள் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் வகுத்து வருகிறது. அதிலும் மாணவ செல்வங்களுக்காக 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் என்ன படிக்கலாம் என்ற அவர்கள் பல்வேறு சந்தேகங்களுக்கு kalloori kanavu என்னும் திட்டத்தை ஏற்படுத்தி தந்துள்ளது நமது தமிழக அரசு. kalloori kanavu என்ற பெயரில் மலர் ஒன்று தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகமும் மற்றும் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் மலர் ஒன்று வெளியிட்டுள்ளது. kalloori kanavu தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலும் நடத்தி வருகிறார்கள். இந்த கல்லூரி கனவில் பங்கு பெறும் மாணவ மாணவிகளுக்கு இந்த இதழ் வழங்கி வருகிறார்கள். இந்த இதழில் உயர் கல்வியின் முக்கியத்துவம், எவ்வாறு உதவித்தொகை வாங்குவது, உயர்கல்விக்கான நல திட்டங்கள், தங்கும் விடுதிகள், உயர்கல்வி வழிகாட்டில் குழு இட ஒதுக்கீடு, சான்றிதழ்கள், வங்கிக் கடன், கல்வி பிரிவுகள் மற்றும் வலைதளங்கள், அயல்நாடுகளில் கல்வி எவ்வாறு கற்றல், கலை மற்றும் அறிவியல் பட்டப்படிப்புகள், பொறியியல் படிப்புகள், மருத்துவ படிப்புகள், வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த படிப்புகள், பாலிடெக்னிக் மற்றும் ITI போட்டித் தேர்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்வது என்ற பல்வேறு விஷயங்களை இந்த புத்தகத்தில் அடங்கியுள்ளது. இந்த புத்தகத்தில் என்ன உள்ளது என்பதை வீடியோ வழியாக இந்த வீடியோவில் காணலாம். குறிப்பாக 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பகிரவும். இந்த வீடியோ ஆனது மாணவ செல்வங்களுக்கு உதவி புரியும் என்ற நோக்கத்துடன் இந்த வீடியோ எங்கள் யூடியூப் சேனலில் வெளியிடுகிறோம். இதை வெளியிடுவதால் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் பயன்படும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை வெளியிடுகிறோம். நன்றி. முற்றுப்புள்ளி. இந்த வீடியோ பார்த்துவிட்டு நமது Mind Blowing Vellore YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும்.
Kalluri kanavu, kalluri kanavu, இது kalluri kanavu. Kalloori vaasal கடக்கும் நாளே, கனவுகளோடு நெஞ்சம் மலர்குதே. சிறந்த நொடி, சிரிப்பு நேரம், காத்திருந்த வாழ்க்கை ஆரம்பம். முதல் நாள் பக்கம் புது புத்தகங்கள், மனசில் எழுதி நம் முதல் நண்பர்கள். காம்பஸ் காத்திடும் கதைகள் சொல்ல, நம் காலடி தேடி கனவுகள் உள்ள அறிவோம், பழகுவோம் உலகம் போல் விழிகள், அந்த வார்த்தையிலே ஏராளம் நினைவுகள். ஓ நாள் பெரிய மழையில் நனைந்தாலும் ஓர் பாதையில் நம் நடைகள் தொடரும். கேம்பஸ் கோணல் சிரிப்புகள், நேரம் பேசும் நெஞ்சின் இசைகள், இனிய கனவுகள் எழுதிய தாளிலே எழுந்தோடும் வாழ்க்கையின் ராகம் கேளவே. பட்டம் கடந்து பறக்கும் நாள் வரும், ஆனால் இந்த காலம் நம் உள்ளம். Kalloori kanavu ஒரு வாழ்நாள் பக்கம், மறக்க முடியாத நம் நிஜ கதையம். Kalloori kanavu, kalluri kanavu, kalluri kanavu, kalluri kanavu. நம் நாள் பக்கம் புது புத்தகங்கள், மனசில் எழுதி நம் முதல் நண்பர்கள். காம்பஸ் காத்திடும் கதைகள் சொல்ல, நம் காலடி தேடி கனவுகள் உள்ள. அறிவோம், பழகுவோம், உலகம் போல் விழிகள், அந்த வார்த்தையிலே ஏராளம் நினைவுகள். அறிவோம், பழகுவோம், உலகம் போல் விழிகள், அந்த வார்த்தையிலே ஏராளம் நினைவுகள். ஓ நாள் பிரிய மழையில் நனைந்தாலும், ஓர் பாதையில் நம் நடைகள் தொடரும். ஓர் பாதையில் நம் நடைகள் தொடரும். கேம்பஸ் கோணல். Kalluri kanavu, kalluri kanavu, இது kalluri kanavu. Kalloori vaasal கடக்கும் கனவுகளோடு நெஞ்சம் மலர்குதே. சிறந்த நொடி, சிரிப்பு நேரம், காத்திருந்த வாழ்க்கை ஆரம்பம். முதல் நாள் பக்கம் புது புத்தகங்கள், மனசில் எழுதி நம் முதல் நண்பர்கள். காம்பஸ் காத்திடும் கதைகள் சொல்ல, நம் காலடி தேடி கனவுகள் உள்ள. அறிவோம், பழகுவோம், உலகம் போல் விழிகள், அந்த வார்த்தையிலே ஏராளம் நினைவுகள். ஓர் நாள் பெரிய மழையில் நனைந்தாலும், ஓர் பாதையில் நம் நடைகள் தொடரும். கேம்பஸ் கோணல் சிரிப்புகள், நேரம் பேசும் நெஞ்சின் இசைகள், இனிய கனவுகள் எழுதிய தாளிலே எழுந்தோடும் வாழ்க்கையின் ராகம் கேளவே. பட்டம் கடந்து பறக்கும் நாள் வரும், ஆனால் இந்த காலம் நம் உள்ளம். Kalloori kanavu ஒரு வாழ்நாள் பக்கம், மறக்க முடியாத நம் நிஜ கதையம். Kalloori kanavu, kalloori kanavu, kalloori kanavu, kalloori kanavu. நம் நாள் பக்கம் புது புத்தகங்கள், மனசில் எழுதி நம் முதல் நண்பர்கள். காம்பஸ் காத்திடும் கதைகள் சொல்ல, நம் காலடி தேடி கனவுகள் உள்ள. அறிவோம், பழகுவோம், உலகம் போல் விழிகள், அந்த வார்த்தையிலே ஏராளம் நினைவுகள்.
அறிவோம் பழகு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.